வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். திரு வந்து லட்சுமியை வந்து பார்த்துட்றாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. காஞ்சனா வந்து கவிதா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கவிதா, எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிறது கூட அவள் மகாவாக தான் இருப்பா. எனக்கு அவ மேலே தான் சந்தேகம். நீ தான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறியே, எண்ணெயில் தான் கால் வச்சேன்னு. ஆமாக்கா, இப்போ அடுத்தடுத்தது நடக்க வேண்டிய சடங்குல கண்டிப்பாக திரு என் பொண்ணை தான் பார்க்கணும். நிச்சயம் மகாவை அந்த பக்கம் கூட நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய சந்தர்ப்பம் எல்லாம் வீணாயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இல்லைக்கா நீ சொன்னபடியே பார்த்துக்கலாம், நான் இந்த வாட்டி அலட்சியமாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னொருத்தர் வந்து அந்த எண்ணெயை வந்து தொடச்சிட்டாப்புல, தொடச்சிட்டு இந்த விஷயத்தை வந்து நல்ல விதமாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. நல்ல வேலை லட்சுமி, அந்த எண்ணெயை வந்து யாருக்கும் தெரியாமல் சாதுரியமாக வந்து தொடச்சாச்சு. இல்லாட்டி என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? நீ தான் கொட்டினு மட்டும் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நினச்சி பார்த்தாலே வந்து என்னால் ஜீரணிக்க முடியல. காஞ்சனா வந்து கிச்சன் வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருந்த? இல்லை, அந்த அம்மா எப்படி கீழே விழுந்தாங்கன்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு நீ அடுத்தது ஏடா கூடமாக வந்து ஏதாவது செய்வேன் தான் நினைக்கிறேன். நீ சும்மாவே இருக்க மாட்டியா? நீ தானே ஏதோ ஒன்று சதி செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எங்கடா இங்கே வேலை, மரியாதையா போ, நான் அவகிட்ட பேசுகிறேன்ல அப்படின்னு சொல்லும்போது, எக்காலத்துலையும் எதுவும் சொல்லிடாத, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, போட்டு வாங்க பார்க்குறாங்க லட்சுமி, உஷாராயிருன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் எதுவும் காரணமே இல்லை அப்படின்னு லட்சுமியை வந்து பொய் சொல்ல சொன்னதுனால அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. சரி, இந்த விஷயத்தில் நீ சம்மந்தப்பட்டிருக்கியா படலையான்னு தெரியல, எனக்கு ஓ மேலே தான் சந்தேகம், போய் தொலையட்டும். கண்டிப்பாக இப்போ அடுத்த சடங்கு இந்த வீட்டில் வந்து நடக்க போகுது. காலையில் வந்து விளக்கேற்றுன மாதிரி அந்த விஷயத்தையும் வந்து என் பொண்ணுக்கிட்டேருந்து தட்டி பறிக்கலாம்னு நினச்சேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, நான் வரமாட்டேம்மா, வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நின்னேன்னு வச்சுக்கேன், நான் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனா வந்து எச்சரிச்சுட்டு போகிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக என்னை எப்போ பார்த்தாலும் வந்து துரத்தி விடுறதுலேயே குறியாக இருக்காங்கன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி நம்ம மகாலட்சுமி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தன்னோட அம்மா காஞ்சனா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத அவங்க பொண்ணு ஸ்ரீ வந்து கேட்டுட்டு அப்படியே ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அப்படியே அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன அம்மா ஏதாவது வந்து சத்தம் போட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தன்மையாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படி உன்னால் மட்டும் எப்படி இப்படியெல்லாம் வந்து யோசிக்க முடியுது, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. எங்கள் அம்மா பேசுனது எல்லாமே வந்து நான் கேட்டேன், அவங்கள துளி கூட வந்து இது மாதிரிலாம் பண்ணாங்கன்னு கூட நீ சொல்லாமல் அவங்கள நல்லவங்கங்கிற மாதிரி சித்தரிக்கிற. ஆனால் அவங்க பதிலுக்கு உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் மகா. நான் இந்த வீட்டுக்கு திருவோட மனைவியாக வந்துட்டேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ எங்கேயுமே யாரும் எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு நான் உன்னை உயரத்துக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா, நீங்கள் போய் போங்க ஃபங்க்ஷனுக்கு, நான் வரக்கூடாதுன்னு உங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, நான் அந்த இடத்துக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சரி மகான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் தடபடதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு ஸ்ரீயோட பாட்டி வந்து எல்லா ஏற்பாடும் வந்து சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரு, உனக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அடுத்தடுத்தது கல்யாணம் வந்து நடக்க போகுதுப்பா, ரெண்டு பேரும் வந்து சூப்பராக வந்து வாழ்க்கையில் வந்து வாழணும்னா இது மாதிரி சின்ன சின்ன சடங்கெல்லாம் செய்யணும். சரிம்மா, இதை எங்கே செய்யணுங்கிற மாதிரி கேட்ட உடனே மொட்டை மாடியில் தான் வந்து வைக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே காஞ்சனாலேருந்து எல்லாம் தடபடலாக வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. கவிதா அவங்க லவ்வர்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க கௌதம் கிட்ட. என்ன ஆச்சு, ஏன் இப்படி சங்கடப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏன் என்ன ஆச்சு? அதான் நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து வாங்கிட்டேன்னு சொல்லிட்டல, இனிமேட் நம்ம அந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீ வெளியில் வந்துரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ஆசை தான், ஆனால் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சு. நீ என்ன சொல்கிற, உன்கிட்ட தானே எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை வர வழியில் என்ன தெரியுமா நடந்துச்சு, சந்தோஷமாக படிக்கட்டில் இறங்கி வந்தனா அப்பன்னு பார்த்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கௌதம் கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. ச்சே, என்ன கவிதா, கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம்ல புத்திசாலித்தனமா, எனக்கு என்ன செய்யறதுனே தெரில, கைக்கு கிடைச்சது அப்படியே வந்து தட்டி பறிச்ச மாதிரி ஆச்சு. வேற யாரும் இதில் பிளான் போட்டு எதுவும் போன கீழே விழுவ வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த அளவுக்குலாம் இங்கே யோசிக்கிறதுக்கெலாம் யாரும் இல்லை. ஆனால் ஒரு வேலைக்காரி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா, அவள் வந்ததுலேருந்து எல்லாமே வந்து தலைகீழ வந்து நடக்குது. சேச்சே, அவங்களெல்லாம் வந்து சந்தேகப்படாத, அவங்கெல்லாம் உன் அளவுக்கு ஈடே கிடையாது. நீ எங்கே இருக்க, அவங்க எங்கே இருக்காங்க, அதெல்லாம் விட்டுரு, நீ கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும். ஆமாம், நமக்கான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு நினச்சேன், அதுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு வேதனையோடு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கவிதா. சரி சரி பாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லும்போது தினேஷ் வராப்புல. தினேஷ் வந்து பேசுகிறாங்க, என்னது ரொம்ப பெருசாக எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு முயற்சி பண்ணீங்க, ஆனால் கடைசியில் அல்பத்தனமாக உங்களுக்கு கவலையாயிடுச்சோ அப்படின்னு இக்கு வச்சு பேசினோன்னே, ஏய் என்னடா சொல்கிற, என்னடா கவலையாயிடுச்சு, எனக்கே அந்த ப்ராஜெக்ட் கைவிட்டு போனதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கேன். சரிங்க, எனக்கு தெரிஞ்சு ப்ராஜெக்ட் போன மாதிரி தெரியல, உங்களுக்கு வாழ்க்கையே ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து மிகப்பெரிய அடி விழுந்த மாதிரி யோசிக்கிறீங்களே. சரி சரி, நல்லவங்களுக்கு நல்லதே நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு போனோன்னே, இருடா கௌதம் கிட்ட உன்னை பற்றி சொல்லி உன்னை நான் பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறேன், காவேரிக்காக பார்த்தா நீ ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு கவிதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் அக்கா வந்து சொல்லியிருக்காங்க, நீ அந்த தசை பக்கமே வரக்கூடாது, வந்தான்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதானே திருப்பியும் வந்து சொல்கிறாங்க கவிதா. மகா கிட்ட, இல்லைம்மா நான் அந்த பக்கம் வரவே மாட்டேன், பார்த்துக்க, ஏற்கனவே உன்னால் எல்லாரும் குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தாத்தா முன்னாடியே நீ கீழேயே இருங்கிற மாதிரி அவங்க ஸ்ரீயோட பாட்டியும் வந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து மொட்டை மாடிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இந்த நிகழ்ச்சியாவது நல்லபடியாக வந்து நடக்கணும், சாமி கிட்ட வந்து காசு முடிஞ்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பாட்டி மட்டுக்கும் போகிறாங்க. நான் இந்த உண்டியலில் காணிக்கையாக வந்து செலுத்துகிறேன் 1008 ரூபான்னு சொல்லி அந்த இடத்துல காயினெல்லாம் வந்து வச்சு அப்படியே வந்து முடிச்சு வந்து போட்டுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க மனசில் வந்து ஆழமாக வேண்டிக்கிறாங்க, திருக்கு மனைவியாக வரவ எங்கள் வீட்டு பொண்ணு தான், அவளை தான் கண்டிப்பாக திரு வந்து பார்க்கணும் அந்த சல்லடை வலை மூலியமாக, தயவு செஞ்சு நீங்கள் நல்ல வழியை காட்டுங்க. உங்கள் மேலே நான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கேன். நம்பிக்கையை காப்பாற்றுங்க கடவுளே. வீட்டுக்குள்ளே என்னென்னமோ வந்து நடக்குது, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சாமியோட முழு ஆசீர்வாதமும் நம்ம மகாவுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க என்னதான் பண்ணாலும் தலைகீழ நின்னாலும் ஒன்றுமே மாற போகிறதில்ல. கொஞ்ச நேரத்தில் மகாவும் மொட்டை மாடிக்கு யதார்த்தமாக வந்து வரப்போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மகாவை வரவே கூடாதுன்னு சொன்னதுனால நீ வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே போனாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வீட்டுக்குள்ளே கொஞ்சம் நேரத்துக்கு வரக்கூடாது சடங்கு முடிகிற வரைக்கும் அப்படின்னு, நீ கார்டனில் போய் உட்காரு, அப்போ தான் எனக்கு நிம்மதியே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு கதவை சாத்திட்டு மகாவை கார்டனில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. மாடியில் எல்லாரும் குடும்பத்தோடு இருக்காங்க. ஆனால் ஒன்றை மட்டும் போக விட மாட்டேங்கிறாங்களே, பரவாயில்லண்ணா என்ன நடக்குமோ அதான் நடக்கும். அப்படியே வந்து நம்ம திருமாட்டுக்கும் ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே மாடிக்கு வந்து வராங்க. க்யூட்டாக அழகாக ரெண்டு பேரும் சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீவித்யாவும் திருவும் இப்போ எவ்வளோ கலர்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்குது பார்க்குறதுக்கே குடும்பமாக அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப காஞ்சனா கேட்குறாங்க அவங்க தங்கச்சி கவிதா கிட்ட, என்ன கவிதா என்ன ஏற்பாடு பண்ணியிருக்க? அவளை வீட்டுக்கு மொட்டை மாடிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, அவளை வெளியில் போக சொல்லிட்டு கதவை பூட்டியாச்சு. அவள் எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ளெல்லாம் வரவே முடியாது, அப்புறம் எப்படி மொட்டை மாடிக்கு வர முடியும்? சூப்பர், நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என் தங்கச்சினா சும்மாவா, ஏகப்பட்ட பிஸ்னஸ்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு இது கூட தெரியாதா? என் மனசுக்கு நிம்மதியாயிடுச்சு கவிதா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்தாப்பா அந்த சலடையை வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், எல்லாரும் மத்தியிலையும் வந்து நின்று பார்த்து என்னோட வருங்கால பொண்டாட்டியை பார்க்குறது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, இதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னதான் நினச்சாலும் ஸ்ரீவித்யாவை மட்டும்தான்ப்பா பார்க்க முடியும், ஏன்னா அவள் தானே உனக்கு மனைவியாக வரப்போகிறா அப்படின்னு சொல்லும்போது தான் நான் ஆல்ரெடி மகா கழுத்தில் வந்து மாங்கல்யம் வந்து கட்டிட்டேனே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இதெல்லாம் சாத்தியமாக இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிற இந்த மாதிரி கதைக்கெல்லாம் இப்போ நான் மகாலட்சுமியை தான் பார்க்க போகிறேனா அப்படின்னு சொல்லி நம்ம திரு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யதார்த்தமாக சல்லடையை வச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம மகாவோட ஃபேஸ் தான் தெரியுது. சல்லடையை கொஞ்சம் கீழே வந்து விழுவுற மாதிரி இருந்தோன்னே அதை அப்படியே பிடிக்கலான்னு போகிறாங்க. பிடிக்கும்போது கரெக்டாக மகாவை வந்து பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.